Hello friends, welcome to Garam Masala Kitchen. நம்ம கரம் மசாலா கிச்சனில் கேரளா சுவையில் அப்படியே சுவை மாறாமல் நம்ம கனவா ரோஸ்ட் எப்படி செய்யறது அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. நம்ம கரம் மசாலா கிச்சனை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரான் புலாவ் எப்படி செய்கிறங்கிற வீடியோ தான் அப்லோட் பண்ண போகிறேன். நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். தண்ணி நம்மளுக்கு நல்லா கொதி வந்துடுச்சிங்க. இப்போ கனவா நம்ம சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ கனவா வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. கனவா வந்து நம்மளுக்கு ரொம்ப வெந்து வந்துடக்கூடாதுங்க. இதில் லைட்டாக நம்மளுக்கு ஒரு கொதி வந்தோடனே இந்த தண்ணியை வந்து வடிகட்டிடணும். கனவா மீனை இந்த மாதிரி வந்து கொதிக்க வச்சு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வர அந்த கவுச்சி வாடை வந்து நம்மளுக்கு இருக்காதுங்க. நம்ம திரும்ப மசாலாவில் போட்டு செய்யக்குள்ள நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வந்துடுச்சிங்க. இது ரொம்ப நேரம் நம்மளுக்கு கொதிக்கக்கூடாது. நம்மளுக்கு நல்லா ஒரு கொதி வந்தோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணி வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ நான் இது வடிகட்டி எடுத்துக்கிறேங்க. அடுப்பில் பேன் வச்சு நல்லா சூடானோன்னே 8லேருந்து 9 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கேரளா ஸ்டைலில் நம்ம செய்கிறதுனால இதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்தா தாங்க நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடுகு, அது நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. சின்ன துண்டு இஞ்சி, இது நல்லா பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. 10 பல்லு பூண்டு, இதுவும் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட பெரிய பூண்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் 7 பூண்டுலேருந்து 6 பூண்டு வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், நீல வாக்குலையும் இல்லாமல் ரொம்ப குட்டி குட்டியாக இல்லாமல் கொஞ்சம் திட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்க வேணாம். இந்த மசாலாவுக்கு கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே சேர்ந்து வரும். இப்போ இது கூடியே 3 காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இது நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கி வரத்துக்குள்ளே இன்றைக்கான குட்டி டிப்ஸ் என்னன்னு நம்ம பார்த்துடலாங்க. இன்றைக்கி நம்ம சமையல் குறிப்பு பற்றி தான் நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம். இட்லி மாவு வந்து ரொம்ப புளிச்சு போச்சுன்னா அதில் என்ன செய்வாங்கன்னா ரவா இல்லை வேறு ஏதாவது பொருள் வந்து சேர்த்து தான் செய்வாங்க. இன்றைக்கி ரொம்ப சுலபமான ஒரு டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மாவில் 4லேருந்து 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிங்க அப்படின்னா அந்த தண்ணி எல்லாம் மேலே நம்மளுக்கு வந்துடும். மாவு மட்டும் கீழே தங்கிடும். மேலே இருக்கிற அந்த தண்ணியை வந்து ஃபுல்லாக வந்து வடிகட்டிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட புளிப்புத்தன்மை இருக்காதுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு குட்டி டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம கரம் மசாலா கிச்சன் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா நம்மளுக்கு வதங்கி வந்துடுச்சிங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிடக்கூடாதுங்க. ஒரு வெங்காயத்தை நம்ம ரெண்டாக தான் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப பொடிசாக நம்ம கட் பண்ணி சேர்க்கக்கூடாது. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த சின்ன வெங்காயம் சேர்க்கறதுக்கு காரணமே நல்ல டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. ஆனால் இந்த வெங்காயம் வந்து நம்மளுக்கு ரொம்ப வதங்கி வந்துடக்கூடாது.
சும்மா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டால் போதுங்க. கனவா சாப்பிடக்குள்ளே இந்த சின்ன வெங்காயமும் நம்மளுக்கு வாயில் பட்டுச்சு அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுவும் ரொம்ப நீல வாக்குலேயோ இல்லை பெருசாகவோ கட் பண்ணல, கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். ஏற்கனவே நம்ம கனவா வேக வைக்கக்குள்ளேயே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இந்த டைமில் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நம்மளுக்கு வதங்கி வரட்டுங்க. தக்காளி வந்து நம்மளுக்கு நல்லா குலைவாக வெந்து வந்துடக்கூடாதுங்க. நம்மளுக்கு பாதி வெந்து வேகாமல் தான் நம்மளுக்கு இருக்கணும். 1 டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் வெறும் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள். இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து சும்மா லைட்டாக ஒரு வாட்டி நல்லா நம்ம கலந்து விட்டால் போதுங்க. இந்த வெங்காயம் தக்காளியில் இந்த மசாலா சேர்ந்து வந்தால் போதும். இப்போ நம்ம கனவாவை இந்த டைமில் சேர்த்துக்கலாங்க. கனவா மசாலா எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் கால் கிளாஸ் இல்லைன்னா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. நல்லா திரும்பவும் கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இந்த தண்ணி கொஞ்சம் நம்மளுக்கு ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வச்சா போதுங்க. இப்போ தண்ணியெல்லாம் நம்மளுக்கு சுண்டி வந்திருக்கான்னு பார்க்கலாங்க. இப்போ தண்ணியெல்லாம் நம்மளுக்கு நல்லா சுண்டி வந்துடுச்சு. மசாலா கனவா எல்லாம் நம்மளுக்கு ஒன்றா சேர்ந்து வந்துடுச்சுங்க. இறக்க போகிற நேரத்தில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்தோன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. இதையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு மல்லிக்கீரையும் சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம கருவேப்பிலை சேர்த்தோன்னா நல்லா வாசனை நல்லாயிருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ரோஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு, கனவா ரோஸ்ட். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம கரம் மசாலா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.